இன்றைய பைபிள் வசனங்கள். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிகொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும், ஆண்டவருக்காக காத்திரு. திருப்பாடல்கள் அதிகாரம் 27 வசனம் 14. அவர் உரைத்தது: என் ஆற்றலாகிய ஆண்டவரே, உம்மிடம் நான் அன்பு கூர்கின்றேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 18 வசனம் 1. ஆண்டவரையும் அவரது ஆற்றலையும் தேடுங்கள், அவரது திருமுகத்தை இடையறாது நாடுங்கள். 1 குறிப்பேடு அதிகாரம் 16 வசனம் 11. ஒடுக்கப்படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலம், நெருக்கடியான வேளைகளில் புகலிடம் அவரே. திருப்பாடல்கள் அதிகாரம் 9 வசனம் 9.